தையிட்டியில் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் போராட்டம்,
சட்டவிரோத விகாரையை இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த
மிக அதிகளவான போலீசார் குவிப்பு, புதிய புத்தர் சிலை ஒன்றை நிறுவுவதற்கு முயற்சி, ட்ரோன்கள் மூலம் கண்காணிப்பு, போலீசார் அங்கு வந்து செல்பவர்கள் மீதான மிகப்பெரிய ஒரு கண்காணிப்பையும் பதிவேடுகளையும் மேற்கொண்டார்கள்.
எதுக்காக பதிகிறீங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
இல்ல, உள்ளுக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குதானே ஐயா, அதாலதான் எல்லா வாகனமும் இதால போறது எழுத சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான், வேற எந்த விஷயமும் இல்ல.
அது இப்ப இது சாதாரணமா போய் வர இடத்துல போய்க்கல ஏன் எழுதுவாங்க? எழுதுற ஒரு விதத்துல எங்களை அச்சுறுத்துற மாதிரி தானே இருக்கு. ஆர்ப்பாட்டத்துல நாங்க பங்கு பெற்ற போறோம், ஆர்ப்பாட்டத்துக்கு தான் நேரா போறோம். அது வெளிப்பட நீங்க பார்க்க தெரியும்.
ABW 72
நேரம் போகிறது வந்து அடுத்தது எங்களோட உரிமையை you are like not accepting our rights.
ஒரு நிமிஷம் ஐயா.
No, we are here to protect your rights, okay?
Country, you are always stopping and registering, so you are protecting your rights.
It's okay.
அதனையும் கடந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்துடன் இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சட்டவிரோத விகாரையை.
இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தையிட்டியில் நேற்று பின்னேரம் தொடக்கம் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்ட அறைகூவலுடன் போராட்டம் ஆரம்பமானது. இன்றைய தினம் மிகப்பெரிய அளவு ஒரு மக்கள் கூட்டத்தை உள்ளடக்கிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த போராட்டத்தின் பொழுது போலீசார் மிக பெரிய அளவில் இன்றைய தினம் குவிக்கப்பட்டிருந்தனர். அதே நேரம் மக்களினுடைய நடமாட்டத்தினை கண்காணிக்கும் விதமாக ட்ரோன்கள் மக்களினுடைய போராட்டத்திற்கு மேல் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு கொண்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசாரும் அந்த போராட்டத்துக்கு வருகை தருபவர்களை அடக்குகின்ற விதமாக அல்லது அச்சுறுத்துகின்ற விதமாக கண்காணிப்பு நடவடிக்கைகள், புகைப்படங்களை எடுப்பதாக இருக்கலாம், அல்லது மோட்டார் சைக்கிளில் வாகனங்களில் செல்பவர்களை பதிவு செய்கின்ற நடவடிக்கைகள், மோட்டார் வாகன இலக்கத்தகடுகளை புகைப்படம் எடுத்தல் மற்றும் அதனை பதிவு மேற்கொள்ளுகின்ற வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதே நேரம் சிகிரியாவிலிருந்து ஒரு தரப்பினர் பிக்கு குழுவினர் பேருந்தின் மூலம் வருகை தந்து அங்கு புதிய புத்தர் சிலை ஒன்றை நிறுவுவதற்கு முயற்சி ஒன்று மேற்கொண்டார்கள். எனினும் அது பலனளிக்கவில்லை. குறிப்பாக அவ்வாறான ஒரு புத்தர் சிலையை நிறுவுகின்ற முயற்சியுடன் அவர்கள் வருகை தந்து இராணுவ சிற்றுண்டி சாலையில் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் காங்கேசன்துறை போலீசார் அங்கு விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து மீண்டும் அவர்களை சிகிரியாக அனுப்பியதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. எனினும் இதற்கு முன்னர் தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதி குறிப்பிட்ட கருத்து என்பது, இன்றைய தினம் எந்த விதமான புதிய நிகழ்வுகளும் இடம்பெறாது, புத்த சிலை ஒன்றை நிறுவுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படாது, அதற்கான எந்தவித அனுமதிகளும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். நயினாதீவு விகாராதிபதி தெரிவித்த கருத்து என்பது, இவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டாலும் நாளைய தினம் சில வேளை இடம்பெறலாம் அல்லது அதற்கு பின்னரும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, மக்கள் இந்த விடயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்றைய தின போராட்டத்தில் மிக அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். போலீசார் மிக அதிகளவு இருந்தாலும் மிகப்பெரிய அளவு ஒரு முரண்பாடான சூழ்நிலை ஏற்படாதவாறு இன்றைய போராட்டம் அமைந்தது. இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய கருத்துக்கள் என்பது, இந்த சட்டவிரோத விகாரையில் இல்லாமல் ஆக்கப்பட்டு மக்களுடைய காணி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது. எனினும் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் பிரதீபன் சென்று திஸ்ஸ விகாராதிபதியை சந்தித்தார். சந்தித்து மக்களினுடைய காணிகளை விடுமாறு ஒரு கோரிக்கையினை திஸ்ஸ விகாராதிபதிக்கு தெரிவித்திருந்தார். ஒரு அரசாங்க அதிபர் அத்துமீறிய கட்டிடம் தொடர்பில் ஒரு அத்துமீறி கட்டப்பட்ட விகாராதிபதியிடம் சென்று சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றார். இது வேறு எங்கும் நடக்கக்கூடிய ஒரு விடயமா? சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய அரசாங்க அதிபர் எடுத்துக்கொண்ட நடவடிக்கை என்பது எந்த அளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது? இதற்கு அவர் வழங்கிய பதில் என்பது, இது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையிலே நான் ஏற்றுக்கொள்வதோ அல்லது இந்த மக்களுக்கு இந்த காணியை வழங்கப் போவது என்பது, நீங்கள் இவ்வாறான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றீர்கள், இந்த கோரிக்கை தொடர்பில் என்னுடைய மேல்மட்டத்துக்கு நான் தெரிவிக்கின்றேன், அவர்கள் எடுக்கின்ற முடிவை பொறுத்து அடுத்த செயற்பாட்டை பார்ப்போம் என்று. போலீசாரினுடைய நடத்தையில் மாற்றமில்லை, அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டில் மாற்றமில்லை, அரசாங்க கட்சியினுடைய செயற்பாடுகளிலும் மாற்றமில்லை. இங்கு இந்த திஸ்ஸ விகாரை என்பதை சட்டபூர்வமாக மாற்றுவதற்கு சகல தரப்பினரும் மிக பெரிய அளவில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூறக்கூடிய விடயம், அந்த விகாரை கட்டப்பட்ட அந்த காணிக்கு பதிலாக மாற்று காணி ஒன்றை வழங்குகின்ற திட்டத்துடன் அவர்கள் அந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றார்கள். மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் இருந்தாலும் இன்னும் தொடர்ச்சியான காலங்களில் இந்த போராட்டம் இன்னும் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாற்றம் வருகின்ற பொழுதுதான் நயினாதீவு விகாராதிபதி கூறியது போன்று மக்களுக்கு அந்த காணிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மிக நீண்ட காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வந்தார்கள். ஒருவர் சிலர் என குறிப்பிட்ட நபர்களுடன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் இரவு வேளைகளில் எல்லாம் பத்தைகளுக்குள் வைத்து கைது செய்யப்பட்டார். சுவாஸ் கைது செய்யப்பட்டார். காண்டிவன் போலீஸ் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டார்கள். அதே நேரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள். இவ்வாறு அங்கு பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பலர் நீதிமன்றத்தில் பிணை மூலம் வெளியில் வந்திருக்கின்றார்கள். பலருக்கு எதிராக அச்சுறுத்தல் போலீசாரால் விடுவிக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மிக நீண்ட காலமாக பல்வேறு அவப்பெயர்களின் மத்தியினுள் தான் இந்த தையிட்டிக்கான போராட்டத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்தனர். அதனுடைய ஒரு வெற்றியாக இன்றைய போராட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லது இந்த காணி விடயத்தில், திஸ்ஸவிகார விடயத்தில் நயினாதீவு நாகவிகாராதிபதியாக இருக்கலாம், அதே போன்று யாழ் நகரில் இருக்கின்ற நாக விகாராதிபதியாக இருக்கலாம், அவர்களுடைய கருத்துக்கள் அமைகின்றது. இன்று தென்னிலங்கைக்கு ஒரு புதிய கருத்தை கொண்டு செல்லக்கூடிய சூழலுக்கு தையிட்டி விவகாரம் மாறி இருப்பதற்கு அங்கு இடம்பெற்ற தொடர்ச்சியான போராட்டம் மட்டும்தான் மிக முக்கியமான காரணம். இங்கு சட்ட ரீதியில் வழக்குகளை தொடுக்க முடியும் அல்லது உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரத்தினூடாக அந்த விகாரைக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று பார்த்தால் மிக தெளிவானது. போலீசார் உள்ளூராட்சி சபை பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை காட்சிப்படுத்துவதற்கு கூட அனுமதி அளிக்கின்றார்கள் இல்லை. அதாவது இந்த விகாரை ஒரு சட்டவிரோத விகாரை என அந்த பிரதேச சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை காட்சிப்படுத்துவது என்பது இனங்களுக்கிடையில் மதங்களுக்கிடையில் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடியது என்று போலீசார் எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். சட்ட ரீதியாக அந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவது எப்படி என்பதில் சட்ட ஆலோசனையை பெற்றுக்கொள்ள பிரதேச சபை தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஒரு அதிகாரம் என்பது முழுமையாக இல்லை என்றால் அந்த அதிகாரத்தை கொண்டு எதனையும் செய்ய முடியாது. குறிப்பாக உள்ளூராட்சி சபைகளுக்கு அதிகாரம் இருக்கின்றால் சாதாரண பொதுமக்களினுடைய காணிகள், அவர்களுடைய மதில்கள், அவர்களுடைய கட்டிடங்களை உடைப்பதற்கு தான் பயன்படுத்த முடியும். அது உண்மையான ஒரு அதிகாரமாக இந்த விகாரைக்கு எதிராக பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் அதுவும் ஒரு பௌத்த மதத்து சார்ந்த ஒரு விடயத்துக்கு முடியுமா என்றால் இல்லை என்றுதான் பதில் வருகின்றது. எதிர்காலத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி அமையப் போகின்றது என்பதனை எல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.